நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஒன்னு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் வசனம் பனிரெண்டு. First Corinthians chapter two verse twelve. நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம். இந்த வசனத்துல பவுலடியார் நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல்னு சொல்லியிருக்கிறாரு. நாம தேவனுடைய ஆவியை குறித்து பார்த்திருக்கிறோம். தேவன் நமக்கு அருளி செய்த ஜீவ சுவாசமான ஆவியை குறித்து பார்த்திருக்கிறோம். இங்க உலகத்தின் ஆவின்னு சொல்லப்பட்டிருக்கு. உலகத்தின் ஆவின்னு சொல்லப்படும் போது அது இந்த உலக காரியங்களை நமக்குள்ளார கொண்டு வருகிறதாக இருக்கும். உதாரணமா ரெண்டு தீமோத்தேயு முதல் அதிகாரம் ஏழாவது வசனத்துல தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியே கொடுத்திருக்கிறார்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பயத்தின் ஆவி இந்த உலகத்திற்குரியதா இருக்கு. அது தேவனிடத்துல இருந்து நாம பெற்றுக்கொண்டதாக இல்லைங்கிறத அந்த வசனம் தெளிவாக காண்பிக்குது. அது போலவே நமக்கு இந்த உலகத்திற்கு சம்பந்தமுள்ள காரியங்களை கொண்டு வருகிறது எல்லாமே இந்த உலகத்துல கிரியை செய்கிற ஆவிகளாக இருக்கும். இதை நம்ம இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கணும்னா, தேவ ஆவியானது தேவ ஞானத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறதாக இருக்கும். அது பரத்திலிருந்து வருகிற ஞானமா இருக்கும். அது அல்லாம சில ஞானத்தை யாக்கோபு மூன்றாவது அதிகாரம் சொல்லுது. அதை நாம பதினைந்தாவது வசனத்துல பார்க்கும்போது, இப்படிப்பட்ட ஞானம் பரத்திலிருந்து இறங்கி வருகிற ஞானமாயிராமல் லௌகிக சம்பந்தமானதும் ஜென்ம சுபாவத்துக்குரியதும் பேய்த்தனத்துக்கு அடுத்ததுமாய் இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்படியாக இங்க சொல்லப்பட்டிருக்கிற லௌகிக சம்பந்தமானது உலகத்தை பற்றினதாக இருக்கு. ஜென்ம சுபாவம்ங்கிறது நாம இந்த உலகத்தின் காரியங்களை பற்றி கொண்டதுனால வந்ததாக இருக்கு. பேய்த்தனத்துக்கு அடுத்ததுமானங்க போது அது பிசாசினால் உண்டானதாக இருக்கு. இப்படிப்பட்ட ஞானம் எல்லாமே உலகத்தின் ஆவியின் மூலமாக வந்ததாக இருக்கு. இந்த வசனத்துடைய துவக்கத்திலே இப்படிப்பட்ட ஞானம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இதற்கு முன்பாக இருக்கிற வசனத்தை சேர்த்து பார்க்கும்போது, உங்கள் இருதயத்திலே கசப்பான வைராகியத்தையும் விரோதத்தையும் வைத்தீர்களானால் நீங்கள் பெருமை பாராட்டாதிருங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக உலகத்தின் ஆவி நமக்குள்ளார் என்னத்தை கொடுக்குது? கசப்பு, வைராகியம், விரோதம் போன்ற காரியங்கள். இது எல்லாமே நம்மை தேவனுடைய ஞானத்திற்கு ஏற்றவாறு நடத்தாதபடி இருக்கும். அப்படியாக இந்த உலகத்தின் காரியங்களை பற்றி கொண்டு இந்த உலக இச்சைகளுக்குள்ளார விழுந்து போகிறது எல்லாமே உலகத்தின் ஆவியாக இருக்கும். ஆனா தேவன் நமக்கு அப்படிப்பட்ட ஆவியை அருளி செய்யல. அதுவும் முக்கியமா பவுலடியார் இங்க கொரிந்து சபைக்கு எழுதும்போது தங்களுக்குள்ள அருளப்பட்ட ஆவி இன்னதென்று விளக்கி சொல்றாரு. அது தேவனால அருளப்பட்ட ஆவிங்கிறத தெளிவுபடுத்துறாரு.
ஏற்கனவே எசேக்கியேல் முப்பத்தாறாவது அதிகாரத்துல தேவன் புதிதான ஆவியை கட்டளையிடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதன் மூலமாக அவருடைய கட்டளைகளை நாம நடக்கவும் அவருடைய நியாயங்களை நம்மளை கை கொள்ளவும் செய்ய பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. அப்படியாக நடத்துவதற்காக தேவன் நமக்கு அவருடைய ஆவியை கொடுத்திருக்கிறாரு. அவருடைய ஆவியானவர் தேவனுடைய ஆழங்களை அறிந்து வைத்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு இதே ஒன்னு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாக தேவனுடைய ஆழங்களை ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கிற தேவ ஆவியானவர் தாமே நமக்கு காரியங்களை வெளிப்படுத்தும் போது நம்முடைய ஆவியும் ஆத்மாவும் சரீரமும் சரியான பாதையில நடத்தப்பட முடியும். அப்படிப்பட்ட ஆவியை உடையவர்களாக நாம் இருக்கிறோமா? அதை நாம நிதானிச்சு பார்க்கணும். அதற்காகவே தேவன் இந்த வசனத்தை நமக்கு காண்பிச்சிருக்காங்க. அப்படி அல்லாம இந்த உலகத்தில் செயல்படுகிற ஆவிகளான பயத்தின் ஆவி, வைராகியத்தின் ஆவி, கோபம், கசப்பு முதலானவைகளை கொண்டு வரும் ஆவியை பெற்றிருக்கிறோமா? இப்படியானவைகளை நாம கொண்டிருந்தோமே ஆனால் இந்த உலகத்திற்குரிய காரியங்களே சிந்தித்துக் கொண்டிருப்போம். நாம சாதாரண ஒரு மனிதனாக நம்மோடு இருக்கிறவர்களிடத்துல சண்டை பிடிக்கிறவர்களாகவும் அவங்க நம்மள பேசின பேச்சுகள் இருக்கிற விரோதங்களை பற்றி கொண்டவர்களாக இருப்போம். ஆனா அப்படி இல்லாம நம்முடைய சமாதானத்தை காத்துக்கொண்டு தேவனுக்குரியவர்களை நாம யோசிக்கிறவர்களாக இருக்கும்போது நாம தேவனுடைய ஆவியை பெற்றவர்களாக இருப்போம். அப்படியானவர்களாக நாம இருக்கணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. அப்படியாக உலகத்தின் ஆவியை பெறாம தேவனுடைய ஆவியை பெற்றுக்கொண்டவர்களாக நாம இருக்கிறோமாங்கிறத நம்முடைய செய்கைகளை வைத்து நாம நிதானித்து பார்க்கணும். நம்முடைய கிரியைகள் எல்லாம் எதற்கு ஏதுவானவைகளாக இருக்கு? அன்பு, சமாதானம், சந்தோஷம், சாந்தம், இச்சையடக்கம் அப்படி ஆகிய ஒன்பது ஆவிக்குரிய கனிகளுக்கு ஏதுவாக இருக்கா? இல்ல பயம், கோபம், விரோதம், வைராகியம், பொல்லாப்பு, இல்ல இந்த உலகத்திற்கேற்ற கவலைகளுக்கு ஏதுவாக இருக்கா? அப்படியாக இருந்தோமே ஆனால் நம்மை சத்தியத்திற்கு நேராக நடத்த வேண்டிய நேரம் இது. சத்திய தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டிய நேரம் இது. நாம தேவனுடைய ஆவியை பெற்றுக்கொண்டவர்களாக நடக்கணும். அதற்காகவே இந்த பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்து கொண்டு உலகத்தின் ஆவியால் நடத்தப்படாம தேவனிலிருந்து புறப்பட்டு வரும் தேவ ஆவியானவருடைய நடத்துதலை பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, பவுலடியார் கொரிந்து சபைக்கு எழுதின தீர்க்கமான வார்த்தைகளின்படி அவர்கள் உலகத்தின் ஆவியை பெற்றுக்கொள்ளாம உம்மிடத்திலிருந்து புறப்படுகிற தேவ ஆவியை பெற்றுக்கொண்டவர்களாக உம்முடைய தேவ ஞானத்தையே பிரசங்கித்து வந்தது போல நாங்களும் இந்த உலகத்தின் ஆவியை பெற்றுக்கொள்ளாதவர்களாய் உம்முடைய ஆவியினால் நடத்தப்படுபவர்களாய் காணப்பட தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்கப்பா. ஆம் ராஜா, உம்முடைய ஆவியானவரே பரத்திலிருந்து வருகிற ஞானத்தினால் எங்களை நிரப்புவாருங்கிறத இந்த பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்படிப்பட்ட ஞானத்திற்குரியவர்களை நாங்கள் யோசிக்கிறவர்களாய் ஆவியின் கனிகளை நிறைந்தவர்களாய் காணப்படணும் தகப்பனே. அப்படி அல்லாம இந்த உலகத்தின் ஆவினால ஒரு நாளும் நடத்தப்படாதவர்களாக இருக்கணும் தகப்பனே. இந்த உலகத்தின் ஆவியானது பயமும் கோபமும் வைராகியமும் விரோதமும் பகையும் இதையே எங்களுக்குள்ளார கொண்டு வருகிறதுங்கிறத அறிந்து கொண்டு அவை எல்லாவற்றையும் விட்டொழிக்கணும் தகப்பனே. அப்படிப்பட்ட ஞானத்தை வெறுத்து தள்ளி உம்முடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்தவர்களாய் உம்முடைய ஆவியானவரால் நடத்தப்படுபவர்களாய் நாங்க ஒவ்வொருவரும் காணப்பட தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்கப்பா. அப்படியே நீங்க எங்களை நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.